முனிவரே, தாங்கள் இங்கு எழுந்தருள இந்நாள் வரை நான் அருந்தவம் செய்து வந்தேன். அது நிறைவேறும் வண்ணம் தாங்கள் இன்று வந்தீர்கள். யானும் முனிவர்கள் போல் ஆனேன். கொடியவனாகிய எனது குடில் இதுதான். இஃது புனிதமாகும் வண்ணம் எழுந்தருள்வீர் என்று கூறி வில்லவன் அகத்தியரின் திருவடியை பணிந்தான். இந்த ஒரு காட்சியை இரு பொருள்பட கச்சியப்பர் மிகவும் அழகுறப் பாடுகிறார். அடிகள் நீர் போத இந்நாள் அருந்தவம் புரிந்தேன். இன்று முடிவுற வந்தீர். யானும் முனிவர் தம் நிலைமை பெற்றேன். கொடியனேன் இருக்கை ஈதால் குறுகுதீர் புனிதமாகும். படியென உரைத்துப் பின்னும் பணிந்தனன் பதங்கள் தம்மை என்று கூறுகிறார். இப்பாடலின் மற்றொரு பொருளை நாம் இங்கே சிந்திப்போம். இன்று முடிவுற வந்தீர், அதாவது அகத்தியரே, நீர் இன்று மற்ற முனிவர்களைப் போல் முடிவெய்த, அதாவது இறக்க வந்துள்ளீர் என்ற பொருளில் வில்லவன் கூறுகிறான். ஆனால் இன்று நாங்கள் இருவரும் முடிவுற வந்துள்ளீர்கள், அதாவது வில்லவன் மற்றும் மாதாவி இறக்க வந்துள்ளீர்கள் என்று அசுரர்களின் முடிவு வில்லவன் வாய்மொழியாக வெளிவந்து விட்டதாகவும் இப்பாடல் அமைகிறது. இப்பாடலின் மூலம் கச்சியப்பரின் நுண்ணறிவும் கவித்திறனும் சிறந்து விளங்குவதை நாம் போற்றிப் பாடலாம். யானும் முனி.